ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எல்லாருக்குமே பயன்படக்கூடியது தான். சாதாரண ஒரு பரிகார முறையை தான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் யார் வேணும்னாலும் செய்யலாம். ஸோ இப்போ மன பயம் அல்லது மரண பயம் அல்லது ஒரு விதமான குழப்பம் அல்லது முன்கோபம் அதிகமாக வருது, கோபப்படுறீங்க, டென்ஷன் ஆகுறீங்க, அடிக்கடி வேலைக்கு போகிற இடத்துல டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர், அதே போல் வியாபாரம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு டென்ஷன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பரிகார முறை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ என்ன பரிகார முறைனா, குளிக்கிற முறையில் நான் சொல்கிற 3 பொருளை மட்டும் ஆட் பண்ணணும், அவ்வளோதான். குளிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த பரிகார முறையை நீங்கள் செய்ய வேண்டிய கிழமை அப்படின்னு எடுத்தோன்னா திங்கக்கிழமை. எதற்காக மண்டே சூஸ் பண்ணுறேன்னா, சந்திர பகவானுக்கு உரிய கிழமை இந்த திங்கள் தான். சந்திர பகவானுடைய கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமாகவே ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நீங்களே நிறையா டிஃப்ரென்ஸை உணர ஆரம்பிப்பீங்க. முதல்ல இந்த சந்திர பகவான் அப்படின்னு எடுத்தோன்னாவே மனோகாரகன். ஸோ மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நீங்குவதற்கு நீங்கள் திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு ஒரு பக்கெட் தண்ணி, அதாவது குளிக்கிற தண்ணீரில் கொஞ்சம் புதினா இலைகளையும் கொஞ்சம் துளசி இலைகளையும் கசக்கி அந்த தண்ணியில் சார விடுங்க. அதே போல் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கலங்க. ஸோ அந்த தண்ணீரை 10 நிமிஷத்துக்கு அப்படியே கலக்கி விட்டதும் அடுத்து என்ன செய்யணும்னா, 10 நிமிடம் கழித்து உங்களுடைய ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணீரில் ஓம் அப்படின்னு எழுதணும். எழுதி முடித்ததும் தலையோடு அந்த தண்ணியை எடுத்து குளிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே நீங்கள் உணர முடியும். ஸோ ஆஃபீஸில் டென்ஷனாக, ஆஃபீஸில் ரொம்ப டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, பிஸ்னஸ் ரிலேட்டடில் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு டென்ஷன், மன பயம் ஏற்படுது அடிக்கடி, நிலையான ஒரு டெசிஷன் என்னால் எடுக்க முடியல, ஒரு முடிவு எடுக்க முடியல, இந்த மாதிரி ட்ரபுளில் இருக்கிறவங்க இந்த குளிக்கிற முறையை தாராளமாக பரிகார முறை செஞ்சு பாருங்கள். ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். ஸோ இந்த பரிகாரத்தை காலையில் மட்டும்தான் செய்யணுமா, ஈவினிங் டைமில் செய்யக்கூடாதா அப்படின்ற டவுட் எழும்பும். ஈவினிங் டைம்லையும் இந்த பரிகார முறையை செய்யலாம். ஏன்னா ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வர்றவங்க இருப்பீங்க, பிஸ்னஸ்லேருந்து வரவங்க இருப்பீங்க. ஸோ அவங்க ஒரு விதமான கோபம், டென்ஷனோடு வந்தாங்கன்னா வீட்டில் இந்த குளிக்கிற முறையை முயற்சி செஞ்சிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சப்போஸ் டென்ஷன் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, டக்குன்னு ஏதாவது ரெமிடி வேணும்னு சொன்னீங்கன்னா ரெண்டே ரெண்டு துளசி இலைகளையும் ரெண்டே ரெண்டு புதினா இலைகளையும் கசக்கி பிழிஞ்சு அதை முகர்ந்து பாருங்கள். அந்த வாசம் இருக்கு இல்லையா, அந்த சாற்றினால் வர வாசம், அந்த வாசம் உங்களை மாற்றும். அதாவது இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா, இதுக்காக தான் நம்ம டென்ஷன் ஆனோமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வைக்கும். ஸோ இந்த வாசத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.